அண்ணன் தம்பிதுரை அவர்களை பொறுத்தவரை எதிர்க்கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய ஆசையோடு 3 மேம்பாலங்களை தந்திருக்கின்றார். நாம் வருகின்ற இந்த சர்ச்சுகானர் பாதையில் இருக்கின்ற மேம்பாலத்தை தந்தவர் அண்ணன் தம்பிதுரை அவர்கள். 98, 99 கரூர் சேலம் ரயில்வே திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் அண்ணன் தம்பிதுரை அவர்கள் அம்மாவுடைய உத்தரவோடு. 2009 அம்மாவுடைய ஆசையோடு மீண்டும் வெற்றி பெற்ற அண்ணன் தம்பிதுரை அவர்கள் அப்போதைய ரயில்வே துறை அமைச்சர் மம்தா பானர்ஜியை சந்தித்து அம்மாவுடைய உத்தரவோடு முழுமையான நிதிகளை கேட்டு பெற்று அந்த நிதிகளை வாங்கி கொடுத்ததோடு அந்த பணிகளையும் முடித்தி கொடுத்து ரயில் சேவையும் கரூர் மாவட்ட மக்களுக்கு வழங்கி இருக்கின்ற வெற்றி வீரர் என்று சொன்னால் அது அண்ணன் தம்பிதுரை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
இந்த தொகுதியில 10 வருஷமா எம்பியா இருந்து ஒரு திட்டத்தையும் செய்யாம பைபாஸ்லயே வந்துட்டு பைபாஸ்லயே ஒரு எம்பி இருக்கார், துணை சபாநாயகராக இருக்கின்றார், நாடாளுமன்றத்தை நடத்தக்கூடிய இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். என்ன இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு கிடைத்தது?